கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஒளி வழிபாடு நிகழ்ச்சியில் புதிய ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் உருக்கமான உரை. கோவை காமாட்சிபுரி ஆதீனம் சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் கடந்த 12ஆம் தேதி இயற்கை எய்தினார். இதையொட்டி ஒளி வழிபாடு நிகழ்ச்சி கோவை காமாட்சிபுரி ஆதீனத்தில் நடந்தது. திருவிளக்கு வழிபாடு, திருமுறை வேள்வி, வேள்வி நிறையவி, நூல் வெளியீடு, அன்னம் பாலிப்பு நிகழ்ச்சிகள் நடந்தது. இதில் பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம், அவிநாசி ஆதீனம் உள்பட ஏராளமான ஆதீனங்கள் சுவாமிகள் கலந்து கொண்டனர். இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், காமாட்சிபுரி ஆதீனம் அறங்காவலர்கள் RP Karunakaran, Annamalai ஆதீன சீடர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் கருணாமூர்த்தி, கோவை KR ராஜா, இயற்கை வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி, இருகூர் சுப்பிரமணியம், சண்முக சுந்தரம், மோத்திராஜ் மற்றும் குருகுல மாணவர்கள் பங்கேற்றனர். முடிவில் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமிகள் உருக்கமாக பேசி ஆசி வழங்கினார்.
பழிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நெய்யவன் புந்தி என்னாலும் பொருந்துகவே. மாயவன் தங்கினி மரகத வள்ளினி மணிமந்திரக்காரிணியே மாயா சுரூபிணி மலையரசன் மகளானனி தாயே மீனாட்சினி சர்க்குணவள்ளினி தயாநிதி விசாலாட்சினி தாரணையில் பெயர் பெற்ற பெரிய நாயகினியே. எல்லாமல்ல அன்னை அங்காள பரமேஸ்வரனுடைய திருவருளாலும் கோவை காமாட்சி ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவலிங்கேஸ்வர சுவாமியுடைய குருவருளாலும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய பேரூர் குருமகா சன்னிதானங்களுடைய குருவருளாலும், சிரவை ஆதீனம் குருமகா சன்னிதான குருவருளினாலும், ஞானியார் மடம் சுவாமிகள் குருவருளாலும், அவிநாசி வாகீசர் மடாலயம் சாமிகள் குருவருளாலும், திண்டுக்கல் சிவபுராதீனம் சாமிகள் குருவருளாலும், ஆனைகட்டி ஆசிரமம் தயானந்த சுவாமி சரஸ்வதியுடைய திருவருளாலும் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற துறவியர் பெருமக்கள் அனைவருடைய குருவருளாலும், ஆதீனச் சீடர்களுடைய அனைத்து ஆதீனச் சீடர்கள், உலக சமாதான தெய்வீக பேரவர்கள் மற்றும் உற்றார் உறவினர் அனைவருக்கும் எல்லாம் அல்ல அன்னையுடைய திருவருளும் குருவருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, குருமகா சன்னிதானங்கள் ஒரு சின்ன விஷயத்தை செய்வது கூட தெல்ல தெளிந்து செய்யக்கூடியவர். எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று என்னை 18 வருடங்களுக்கு முன்பே தெளிவாக்கியிருக்கின்றார். அந்த வகையிலே ஒவ்வொரு நாளும் எப்படி ஒவ்வொரு சிலைக்கு ஒவ்வொரு விதமான அருள் உண்டு, அதுபோல திருமுருகன் பூண்டியில் செய்கின்ற சிலைக்கு ஒரு மூன்றாவது தரம் என்று சொன்னால், மகாபலிபுரத்தில் செய்யக்கூடிய சிலைக்கு முதல் தரம் என்பார்கள். அந்த வகையில் குருமகா சன்னிதானங்கள் ஒவ்வொரு நிலையும் செதுக்கி வைத்திருக்கின்றார். நம்முடைய ஆதீனச்சீடர்கள் கடைசியாக 5 வருடங்களுக்கு முன்பே சாமிகள் இந்த இடத்தில் சமாதி எனக்கு இருக்கின்றது என்பதை காட்டிவிட்டார். ஆனால் அதை சொன்னது ஒரு வருடங்களுக்கு முன்பு. சாமிகள் 51 வயதிலே என்னிடத்தில் சொன்னது, நான் 55ஆம் வயதில் இருக்க மாட்டேன், அதற்குள் நீ இதற்குரிய இடத்தை நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். நான் நினைத்தேன் சாமிகள் என்னை சன்னியாசி ஆக்குவதற்காக சொல்கிறார் என்று நினைத்தேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. அவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே நடக்கும். அருள்வாக்கு சித்தர் என்று சொல்கின்றோம். ஆதீன சீடர்களுக்கு தெரியும் நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டி தெரிவிக்கக்கூடியவர் நம்முடைய காமாட்சி ஆதீனம். சாமிகள் எப்படி சுந்தரசாமியினிடத்தில் பயின்றும் பேரூர் குருமகா சன்னிதானத்தில் பயின்றும் நற்காரியங்களை செய்வதற்கு குருவருள் திருவருள் இரண்டும் கிடைத்தது. அது அந்த வகையிலே என்னை ஒரு வாரத்திற்கு முன்பு கூறினார், ஆனந்தன் 6 நாட்கள் தான் இருப்பேன் என்று கூறினால், சாமி தினந்தோறும் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால் நான் நினைத்தேன் சாமிகள் அப்படி இல்லாமல் இல்லை என்று கூறினேன். இல்லை தம்பி, என்னை அம்பாள் அழைத்து விட்டால் நான் செல்ல வேண்டியிருக்கின்றது, நீ எந்த விதமான தயக்கமும் உன் இருக்கக்கூடாது. என்னிடத்தில் இருந்த அம்பாள் ஒரு வருடத்திற்கு முன்பே சாமிகள் அருள்வாக்கை என்னிடத்தில் கொடுத்து விட்டார். என்னிடத்தில் எப்பொழுது அருள்வாக்கு உன்னிடத்திற்கு வந்ததோ அன்று முதல் என்னுடைய உடம்பு சரியில்லாமல் போச்சு என்று கூறினார்கள். அப்படியெல்லாம் இல்லை சாமி என்று கூறினேன். ஆனால் இல்லை தம்பி, நீ உள்ள போன காரணத்தினால் நான் வெளியே வந்தேன். நீ வெளியிருந்திருந்தால் அடுத்து யார் என்பது தெரியாமல் போயிருக்கும் இந்த மடத்திற்கு.
நான் என்ன நினைத்தனோ அதன்படியாக நீ நடந்து கொண்டாய். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு உன்னை பார்த்தேன். நீ அந்த நிலைக்கு வருவாயா என்று அறிய முடியவில்லை. ஆனால் இந்த ஒரு வருடத்தில் உன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடும் என்னை வியக்க வைத்தது. இந்த நிலைக்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு உன்னுடைய பெயரில் உயில் எழுத வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கொன்றும் அவசரம் இல்லைங்க சாமி, டாக்டரிடத்தில் கூறினேன், நமக்கு சரியாகிவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். இன்னும் 2 மாதத்தில் நாம் எப்படி சென்றோமோ அந்த பணியை செய்துவிடலாம் என்று கூறினேன். இல்லை தம்பி, நீ ஒரு படி என்னுடையது, இரண்டாவது படி உன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அந்த வகையிலே சரியாக சிவராத்திரி அன்று சன்னியாசி தீஜை கொடுப்பதற்கு சுவாமிகள் தயாராகி கொண்டிருக்கும் பொழுது என்னை ஒரு பெத்த மகனாக ஒரு 10 வருடங்களாக வளர்த்தினார்கள். கடைசியிலே சாமி உங்களுக்கு நுரையீரல், நான் சிங்கப்பூர் நாட்டில் இருந்த டாக்டரிடத்தில் பேசினேன். டாக்டர் கூறினார், ஒரு நுரையீரலில் வாழலாம், பல லட்சக்கணக்கான செல்கள் அதில் உற்பத்தி ஆகின்றது என்று கூறினார்கள். என்னுடைய ஒரு நுரையீரல் உங்களுக்கு கொடுக்கிறேன் சாமி. எத்தனையோ எத்தனையோ குருக்களுக்கு ஏகலைவன் விரலை கொடுத்தது போல என்னுடைய சாமிக்கு நான் என்னுடைய நுரையீரல்.